Hi friends, welcome to Kutty Jofina Knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, டெய்லி யூஸ் பண்ணுற தமிழ் சென்டென்ஸ்க்கு தெலுங்குல எப்படி பேசலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், இங்கே வா. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, எக்கட ரா, எக்கட ரா. செகண்ட் சென்டென்ஸ், அங்கே போ. அங்கே போ அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, அக்கடைக்கு வெல்லு, அக்கடைக்கு வெல்லு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், காத்துரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, ஆகு, ஆகு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உட்காரு. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, கூச்சோ, கூச்சோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எழுந்து வா, எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, லேச்சிரா, லேச்சிரா. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சத்தம் வேண்டாம், சத்தம் வேண்டாம். இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? சப்தம் ஒத்து, சப்தம் வத்து. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், என்ன ஆச்சு, என்ன ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்போம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? ஏமாయింది, ஏமாయింది. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தெரியவில்லை, தெரியவில்லை. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, நாக்கு தெளியது, நாக்கு தெளியது. நெக்ஸ்ட் வேர்ட், சரி. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, சரே, சரே. நெக்ஸ்ட் வேர்ட், புரிந்தது, எனக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா, அர்த்தமாயிந்தி, அர்த்தமாயிந்தி. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், கொஞ்சம் காத்துரு, கொஞ்சம் ஆகு, கொஞ்சம் ஆகு. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மெதுவாக பேசு. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? மெல்லగా మాట్లాడు, மெல்லగా మాట్లాడు. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இப்போது வா, இப்போது வா, இப்போ வா அப்படின்னு சொல்றோம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? இப்புடே ரா, இப்புடே ரா. பிறகு பேசலாம், அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்றோம்ல, அது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? தர்வாத மாట్లాడుదాం, தர்வாத மாట్లాడుదాం. நெக்ஸ்ட் வேர்ட், கவலை வேண்டாம். இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? டென்ஷன் படோக்கு, டென்ஷன் படோக்கு.
நெக்ஸ்ட் சென்டென்ஸ், எங்கே போகிறாய்? எங்கே போகிறாய்? இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? ఎక్కడికి వెళ్తున్నావు? ఎక్కడికి వెళ్తున్నావు? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், என்ன செய்கிறாய்? இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா ఏం చేస్తున్నావు? ఏం చేస్తున్నావు? நெக்ஸ்ட் வேர்ட் ஏன். தமிழ்ல ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, அது வந்து தெலுங்குல எப்படி சொல்லலாம்னா ఎందుకు? ఎందుకు? நெக்ஸ்ட் வேர்ட் எப்போது. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா ఎప్పుడు? ఎప్పుడు? நெக்ஸ்ட் வேர்ட் எப்படி. இது எப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது எப்படி அப்படின்ற வேர்டு யூஸ் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து தெலுங்குல எப்படி சொல்லலாம்னா ఎలా? ఎలా? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், தண்ணீர் குடி. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? నీళ్ళు తాగు. నీళ్ళు తాగు. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், சாப்பிட போ. తినటానికి వెళ్ళు. తినటానికి వెళ్ళు. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இங்கே இரு. இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்? ఇక్కడే ఉండు. ఇక్కడే ఉండు. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், உடனே வா. వెంటనే రా. వెంటనే రా. லாஸ்ட் வேர்ட் போதும். இது எப்படி தெலுங்குல சொல்லலாம்னா చాలు. చాలు. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் இதை போல் வந்து தெலுங்கு லாங்குவேஜஸ் வந்து படிக்கிறதுக்கு இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே சேனல்லே வந்து spoken English, Malayalam, Telugu, Hindi, Kannada இது போல் வந்து லாங்குவேஜஸ் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கும், கம்ப்யூட்டரில் எம்எஸ் வேர்டு, எக்ஸலு, மொபைலில் வந்து எம்எஸ் வேர்டு வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு வீடியோ கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.